அன்பார்ந்த நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகராசியிலிருந்து நேர்களே கடந்த புத்தாண்டு பதிவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்கின்ற புத்தாண்டு பலன்களுக்கான வீடியோவில் நம்மளுடைய நேயர்கள் நீங்கள் கொடுத்த ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது நம்ம சொன்ன விஷயங்கள் நிறையா நடந்திருக்குங்க கமாண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணியும் பேசியிருக்கீங்க எல்லா மாநிலங்கள் எல்லா நாட்டிலேருந்துமே எனக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு எனக்கு கண்ணுக்கு தெரியாத அன்பான எல்லாம் பாராட்டினாங்க சூப்பராக சொன்னீங்க சார் உண்மையிலே சொன்னது நடந்து சார் என்னுடைய சுய ஜாதத்தை பார்க்கணும் அப்படிலாம் நிறைய நபர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு பேசுகிறத மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் ஸோ இப்படி ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுடைய அன்பான ஆதரவை எதிர்பார்க்குறேன் ஸோ அப்போ தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நானும் அதுக்கு ஆயுத்தமாக முடியும் என்பதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறேன் ஓகே இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அதை சொல்லுங்கள் அப்படி கேட்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சிக்கான காணொலி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க கிட்டத்தட்ட நம்ம நியூயூர் பழங்களே சொன்னோம் மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது சனி பகவான் பெயர்ச்சி பயிற்சியாகிறாரு அதுக்கடுத்து குரு பகவான் அடுத்து ராகேது பகவான் அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்தில் மூன்று கிரகங்கள் பயிற்சி அதுன்னு பார்த்தோம் ஆனால் இந்த மூன்று கிரகங்களில் எல்லாருமே ஒவ்வொரு முறையும் இந்த மூன்று பயிற்சியில் ஒரே ஒரு பயிற்சியை பாட்டு மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க பதட்டம் அடையிறீங்க ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி இந்த சனிப்பெயர்ச்சி வந்துட்டால் மட்டுமே ஏழ சனி அஷ்டம சனி விரைய சனி பாத சனி அப்படின்னு ஏகப்பட்ட சனின்னு சொல்றாங்க சோ என்னுடைய வாழ்க்கையில இந்த சனி பகவான் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருவாரா அல்லது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் மனசிலும் இருக்கு சோ அதற்கான மிகப்பெரிய முக்கியமான விஷயத்த பற்றி சொல்லினேன் யாருமே இந்த சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை சனி பகவான் என்கின்ற ஒரு கிரகமானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னுடன் இருப்பவர்களின் செயல்பாடுகள் தன்னுடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகள் அதே போல் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாத விஷயங்களை தெரிய வைக்கிறதா அதாவது அவங்களுடைய குணாதிசயம் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரியாம செய்த தவறுகளுக்கு சரியான பாதையை அமைச்சு கொடுக்கறதான் சனி பகவானுடைய செயல்பாடு ஸோ சனி பயிற்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை இந்த பயிற்சியை பார்த்து பயப்பட வேண்டிய நபர்கள் யாரும் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள் மற்ற நபர்களின் குடும்பத்தை தலையிட்டு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை தவறான முறைக்கு கொண்டு போகிறவர்கள் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க தவறான கொள்கை தவறான பழக்க வழக்கங்கள் வச்சுருக்கவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஆசிரியர் முதற்கிட்டு மற்ற டிபார்ட்மெண்ட்டில் நம்ம தவறா ஒரு வாழ்க்கையை செஞ்சு வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கட்டாயமா பயப்படணும் கவலைப்படணும் உண்மையான உழைப்பு தன்னுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் கஷ்டம் கொடுக்காம தான் முன்னேற வேண்டும் நினைக்கிற அனைவருமே கட்டாயமாக இந்த சனி பயிற்சி மூலமாக சில விஷயங்கள்ல நன்மைகளையும் பல விஷயங்கள்ல தன்னுடைய செயல்பாடுகளோட தவறுகளையும் உணரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும் தவிர பாதிப்புகள் ஏதும் ஏற்பட போவது கிடையாது அப்படி இன்கேஸ் உங்க ஜாதக ரீதியாக அல்லது உங்களுடைய இப்ப ராசியின் அடிப்படையில் சில விஷயங்கள் பதட்டமா இருக்குன்னா நான் சொல்ற வழிபாடு முறைகள் சில பரிகார முறைகள் சில தான முறைகளை பொழுது உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள உங்கள் ராசிக்கான பலன்களை பார்ப்போம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியானது வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போயிருது சனி பகவான் உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்கள்லுமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருட காலமாக உடாபிடி எது எடுத்தாலும் மன அழுத்தம் என்னன்னே செய்ய முடியல நாங்கள் மட்டும் ஏன் இப்படி மாட்டிக்கிட்டோம் எட்டாம் இடத்துல உட்காந்து எட்டாம் இடத்து ராசியா வந்தது எங்க தப்பா நாங்களாம் இந்த ராசியை தேர்ந்தெடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில் பலவிதமான ஒரு மன அழுத்தங்களையும் நான் எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் அதில் ஒரு சில தடைகள் வந்துடுது தடைக்கு எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் பயணித்து கொண்டு இருக்கும் நம்மளுடைய அன்பான உற்சகராசினியர்களுக்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் கடந்த ரெண்டே வருட காலமாக அமர்ந்து உங்கள் ராசியை பத்தாம் பார்வை மூலமாக பார்த்துக்கிட்டு இருந்தார் அவருடைய பார்வையானது உங்களை பக்குவப்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும் ஏன்னா உங்கள் கூட இருக்க உண்மையான நண்பர்கள் யார் உங்களை சுயநலமாக பயன்படுத்திய நண்பர்கள் யார்னு சொல்லி இந்த ரெண்டரை வருஷத்தில் கட்டாயமாக நீங்கள் தெரிஞ்சுருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டம்னா என்ன போராட்டம்னா என்னென்ன நீங்கள் அனுபவ பாடத்து மூலமாக பலவிதமான செயல்பாடுகளை கற்றுக்கிட்டீங்க ஸோ அதுலேருந்து இனிமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடான பஞ்சம இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார் இப்போ சனி பகவான் அஞ்சாம் இடத்துக்கு செல்கிறார் அஞ்சாம் இடத்தில் இருக்கும் ராகு இந்த வருடத்திலேயே நான்காம் இடத்துக்கு வர்றார் அப்போ இந்த சனி பகவானும் ராகு பகவானும் இந்த சேஞ்சஸ் ஏற்படுத்துவதன் மூலமாக நம்மளுடைய ராசி என்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னா கடினமா உழைச்சி மனசளவுல உண்மையா இருந்து போராடுற உச்சகராசி அன்பர்களுக்கு போராட்டத்துக்கான ஒரு நல்ல முடிவை கொடுத்து ஒரு தன்னம்பிக்கை கொடுத்து வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஆற்றலை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அதிகமான மன அழுத்தங்கள் இருந்து விலகிடுவோமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூடிய விச்சகராசி அன்பர்களுக்கு உறுதியாக அந்த பிரச்சனையை வந்து ஒரு விடுதாலத்தை கொடுக்க ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி ஒரு நல்ல விதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய முயற்சியில் சனி பகவானுடைய செயல்பாடு உங்களுக்கு இருக்கப்போகுது பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் இந்த முன்னேற்றம் எப்போ இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜூனுக்கு அப்புறம் இருக்கும் ஜூன் மாதம் வரையும் நம்மளுடைய விச்சகராசி அன்பர்கள் கொஞ்சம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி அடுத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களும் சரி கட்டாயமாக கவனம் செலுத்த வேண்டும் ஏன்னா அவங்க ராசிக்கு இரண்டாம் வீடான தனுஷ் ராசியை அவர் சனி பயிற்சிக்கு அப்புறம் என்ன பண்ணுவார் ரெண்டாம் வீடை பார்ப்பார் ஸோ ரெண்டாம் வீடை பார்ப்பதுனால கொஞ்சம் வாக்கு மற்றவங்களுக்கு விஷயங்களில் வாக்கு கொடுக்குறது அல்லது பணம் பட்டுவாடா பண்ணுவது இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்மளுடைய உச்சகராசியர்கள் கவனமாக இருந்தால் சூப்பராக இருக்கும் நல்ல மாற்றம் உண்டு ஏற்கனவே உங்களுக்கு சொல்ல தேவையில்லை நீங்கள் அனுபவ பாடத்தை கற்றுக்கொண்டு வாழ்க்கையை பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்போ கடின உழைப்பாளன்னு கூட சொல்லலாம் ஸோ உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் போகுது வேலையில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி டிஸ்டர்ப் ஆகி அதற்கான ஊதியம் கிடைக்கல நான் ரொம்ப ரொம்ப இன்வால்மெண்ட்டாக வேலை பார்க்குறேன் ஸோ ஆனால் என்னோடய இன்வால்மெண்ட்டுக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய உச்சகராசி என்பர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஒரு அதிகமான நல்ல ஊதியத்தை பெறக்கூடிய அமைப்பில் சனி மோகானுடைய செயல்பாடு உங்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உறுதியாக கிடைக்கப்போகுது மாணவர்கள் கல்வியில் நல்ல மதிப்பெற்று வருவீங்க படிப்பு உயர் படிப்புக்கு போவதற்கான வாய்ப்பு உண்டு யாரெல்லாம் அரசியல் மற்றும் சினிமா துறையில் வெற்றி பெற வேண்டும் என காத்திருக்கீங்களோ அவங்களுக்கு உச்சகராசி என்பர்களுக்கு உறுதியாக அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டு அதே போல் விச்சகராசி என்பர்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா சிலித்துறையில் ஒரு மதிப்பை பெறக்கூடிய ஆற்றல் யூடியூப் சேனலை விட் பண்ணுறவங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் இது சமூக வலைதளங்கள் மூலமாக தன்னை பிரபலப்படுத்த வேண்டும் என்பதற்காக பலவிதமான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கும் நம்மளுடைய விச்சகராசி என்பர்கள் உறுதியாக இந்த ரெண்டரை வருடத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய தன்னம்பிக்கை மூலமாக நீங்கள் இந்த வெளி உலகத்துக்கு வந்து வெற்றி பெறுவதற்கான அமைப்பை சனி பகவான் கொடுக்க போகிறார் என்று பார்ப்போம் அரசாங்க வேலைக்கு கடின முயற்சிகள் எடுக்கிறேன் ஸோ என்னோட முயற்சியில் கடைசி பாயிண்ட் போய் ஏதோ ஒரு விஷயத்தில் நடப்பட்டு போகுது என்னால் அரசாங்க வேலை பெ பெற முடியுமா நான் பல முயற்சிகள் எடுத்துட்டேன் இந்த சனிப்பயிற்சிக்கு அப்புறமாவது நான் வேலையில் அமருவேண்ணா அப்படி எதிர்பார்க்குற நம்மளுடைய உச்சகராசியர்களுக்கு உறுதியாக அரசாங்க வேலையில் பணிபுரிவதற்கான அமைப்பு கிரகநிலையில் உண்டு ஸோ அதே அரசாங்க வேலையில் வேலை பார்க்குறவங்க பதவி உயர்வுக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா பதவி உயர்வு உங்களை தேடி வரும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் நல்ல ஒரு மாற்றங்களை முன்னேற்றங்களை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பில் சனி பகவானுடைய கக பயிற்சிகள் மூலமாக நீங்கள் பெறப்போறீங்க நீங்கள் என்னென்ன விஷயங்களில் இந்த சனி பயிற்சியில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா சனி பகவான் உங்கள் ராசிக்கு அமர் அமர்ந்த இடம் ஐந்தாம் இடமாக பெறப்போகிறது ஸோ ஐந்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான துலாம் ராசியை மூணாம் பார்வை அதாவது உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான ரிசபர் ராசியை மூணாம் பார்வை மூலமாக பார்க்கிறார் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஏழாம் பாதை மூலமாக உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் வீடை பார்க்குறார் ஸோ அதே போல் தன்னுடைய பத்தாம் பாதை மூலமாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடான தனுசு ராசியை பார்க்கறார் இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீடை மட்டும் குரு பார்வை கிடச்சிடும் ஜூனுக்கு அப்புறம் ஸோ அப்போ அதில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு கிடையாது தாக்கம் இருக்காது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடம் தப்பிச்சிடலாம் இருந்துச்சுக்கோங்க அதே போல் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடை அவர் பார்க்கறதுனால இப்போ ஏழாம் வீடு அப்படிங்கும் போது நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க புதிய நண்பர்கள் யாராச்சும் வர்றாங்க எங்கேயா போனா நீங்கள் ஈஸியாக வந்து உங்களுடைய உண்மையான அன்பை வச்சு பட்டுன்னு கேட்சாகிடுவாங்க யாராச்சும் ஃப்ரெண்ட்ஷிப் ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் நிதானம் கரெக்டான நண்பர்களா அவங்க உண்மையானவங்களா அப்படின்னு நல்லா தெரிஞ்சுட்டு உங்களுடைய உணர்வுகளை உங்களுடைய செயல்பாடுகளை வெளிப்படுத்துங்க நீங்கள் காட்டு உங்கள்கிட்ட முன்னோனே உங்க மனசு உள்ளதெல்லாம் ஒப்பிச்சுருவீங்க ஏன்னா அவ்வளோ தூரம் மன அழுத்தம் உங்களுக்கு இருந்திருக்கும் ஸோ நமக்கு ஒரு நண்பர் கிடச்சிட்டாங்க ஒரு தோழன் தோழி கடைசிட்டாங்க அப்படின்னு வெளிப்படையாக பேசிடுவீங்க அதை வச்சே உங்களை பல பேர் காயப்படுத்தியிருப்பாங்க ஸோ இந்த சூழ்நிலையில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் இரண்டரை காலங்களுக்கு நண்பர்கள் உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்குங்க உங்களை விட வயது மூத்தவர்களிடம் கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கோங்க ஸோ அவங்கள்கிட்ட எதுவும் எமோஷன்ஸ் எமோஷன் ஆகி பேச வேண்டாம் விவாதங்கள் தொடங்க வேண்டாம் அதே போல் புதிய தொழில் இது தொடங்குனீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மே அண்டு ஜூனுக்குள்ளே தொடங்கிவிங்க இல்லைன்னா கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சி ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு முன்னாடி அதோடய ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு புதிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்தி தொடங்குங்க அதே போல் உங்களுடைய மூத்த சகோதரர்களிடம் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க உங்களை விட வயது மூத்தவர்களிடம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க கோபத்தை கொள் கோபத்துக்குள்ளே நிஷ்டப்பாக வேணும்னா ஸோ அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டே வருட காலங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி நடந்த நடந்த பிறகு அல்லது நடக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கும் விஷ்ணு வழிபாடு அதாவது பெருமாள் வழிபாடு கட்டாயமாக சனிக்கிழமை சனிக்கிழமை முயற்சி எடுத்து போய் வழிபாடு செய்யுங்க ஸோ இந்த வழிபாடு செய்வது மூலமாக பதினொன்றாம் இடம் மற்றும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் ரெண்டாம் இடம் இந்த ஸ்தானங்களில் ஏற்படுகின்ற பாதிப்பு வந்து நீங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம் மேக்ஸிமம் இந்த சனி பயிற்சியில் உங்களுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெளிப்படையாக யார்ட்டையும் பேசாதீங்க ஸோ இதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கனவு முறை ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் சரி உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம் இது வெளிப்படையாக யார்டையும் சொல்லாமல் உங்களுடைய தேவைக்கான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கிரக பயிற்சி கொடுக்கின்ற நல்ல மாற்றத்துக்குரிய விஷயங்களை நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக சனி சனிப்பயிற்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் கொடுக்கும் என்பதை குறிக்கொள்கிறேன் ஸோ இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்களை உங்களுடைய ராசின் அடிப்படையில் சனி பயிற்சிகள் மூலமாக இருக்கின்ற மாற்றத்தை பற்றி நம்ம பார்த்துருக்கோம் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் உங்களுடைய மனசில் ஆயிரம் கேள்விகள் இருக்கும் ஸோ எவ்வளோ கேள்விகள்லாம் தான் இருக்கட்டும் ஓகேவா இது நடக்குமா அது நடக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் வச்சுருக்கீங்க ஸோ அந்த கேள்விக்கான விடை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க உங்களுடைய எதிர்கால சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு எதிர்கால பலன்களை கூட நான் காத்திருக்கிறேன் வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் திருச்சகராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறிக்கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசுகின்ற நன்றி வணக்கம்